அடியே சூனியக்காரி, என்னை ஏண்டி மந்திரக்கட்டை போட்டு கட்டி வச்சிருக்க? இந்த விளக்கை ஏத்தி வச்சிருக்க. முதல்ல இந்த விளக்க அண. ஏய் சூனியக்காரி, என்னை வெளியில விடுடி, என்னை வெளியில விடு. வெளியில வந்தனா உன்னை கொன்னுடுவேன். இந்த முதல்ல இந்த எலுமிச்சை பழத்தை எடு, எடுடி, எடு.
ஏய், நான் வெளியில எடுக்க முடியாது. இந்த குழந்தைய உடம்ப விட்டு நீ வெளியில போயிடு. இல்லைன்னா குட்டி சாத்தான் உன்னை நான் பாட்டில்ல போட்டு கட்டிடுவேன் கண்டிப்பா. நீ வெளியில போயிடு, வெளியில போயிடு.
என்னையா வெளியில போக சொல்ற? நான் வெளியில போக மாட்டேன் சூனியக்காரி, வெளியில போக மாட்டேன் சூனியக்காரி. நான் என்னை தீராத பகை, தீராத ஆசை எல்லாமே எனக்குள்ள இருக்கு. எல்லாத்தையும் தீர்த்து கணக்க முடிச்சுட்டு தான் நான் போவேன். அது வரைக்கும் என்னை வெளியில போக சொல்லாத. அப்படி வெளியில போக சொல்லி என்னை தொந்தரவு பண்ணுனீங்க, உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன், உங்களை எல்லாரையும் கொன்னுடுவேன்.
குழந்தையோட உடம்ப விட்டு வெளியில போயிரு. வெளியில போகலன்னா உன்னை நிரந்தரமா கட்டிடுவேன். நிரந்தரமா கட்டவா நீனா வெளியில போறியா? ஏய் குட்டி சைத்தானே, என்னை தலைய பிடிச்சி எங்க தூக்குற, எங்க தூக்குற? குட்டி சைத்தானே, என்னை விடு. என்னோட சக்தி தெரியாம நீ ஆடுற மந்திரவாதி கிழவி, என்னோட சக்தியை நீ பாரு. நான் அவ்வளோ மோசமான பேய், மோசமான குட்டி சாத்தான். ஏ சூனியக்காரி, நான் உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. ஓம் கிரீம் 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 ஜபா, கிரீம் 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 ஜபா, கிரீம் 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 நமோ. எலுமிச்சை பழத்தை ரெண்டையும் எடு சூனியக்காரி. என்னன்னா உன்னை என்ன செய்ய போறேன்னு பாரு. உன்னை கொன்னுடுவேன் சூனியக்காரி. ஆ, என்னையா தள்ளி விடுற? உன்னை பாரு இப்ப என்ன பண்றேன்னு.
இப்ப நான் போடுற தீர்த்தத்துக்கு நீ அம்மனோட தீர்த்தத்துக்கு பதில் சொல்லியே ஆவ. என்னை சித்திரவதை படுத்துறிய என்ன குட்டி சாத்தான். நீ அந்த அம்மனோட தீர்த்தத்தை பாரு, இப்ப அதோட மகிமைய பாரு, நீ கண்டிப்பா உணர்வ. ஆ, எரியுது எரியுது, என் மேல கொட்டாத தீர்த்தத்தை கொட்டாத, வேண்டாம் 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 வேண்டாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, தீர்த்தத்தை போடாத என்னோட மேல. ஆ, எரியுது, உடம்பெல்லாம் எரியுது எரியுது, வேண்டாம் வேண்டாம், விட்டுரு விட்டுரு விட்டுரு, உடம்பெல்லாம் எரியுது ரொம்ப. ஆ.
என்ன உடம்பெல்லாம் ஒரே குங்குமமா இருக்கு, என்னாச்சுன்னு தெரியலையே. பாட்டி பாட்டி, என்ன பாட்டி ஆச்சு எனக்கு? சூனியக்காரி பாட்டி, என்ன பாட்டி ஆயிட்டு? ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல, நீ வா, நீ அம்மா கிட்ட போ.